மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் உடல் நலம் குறைவால் அமெரிக்காவில் மருத்துவமனையில் இருந்த நேரம் அது. சென்னை மவுண்ட் ரோடு தபால் தந்தி அலுவலகம். மாலை 6 மணி. நீண்ட வரிசை. அதில் வியர்வையால் நனைந்து காய்ந்து விரைத்து நிற்கும் சட்டை, கோடு போட்ட ஊல் டவுசர், வெளியில் தெரிய மடித்து கட்டிய லுங்கி, முகத்தில் சோகம். எப்படியும் மீட்டு விடலாம் என்ற நம்பிக்கை இலையோடு கண்கள் பரபரப்புடன் ஒரு ரிக்ஷாக்காரர். ஒரு வழியாக மனதை திடப்படுத்தி கொண்டு ஊல் டவுசர் பாக்கெட்டில் இருந்து 1 ரூபாய், 2 ரூபாய், 5 ரூபாய், 10 ரூபாய் என்று கசங்கி சுருண்டு கிடந்த நோட்டுகளை தந்தி கவுண்டரில் அள்ளி போட்டுக்கொண்டே, இவ்வளவு தானையா இன்னைக்கு ரிக்ஷா ஓட்டின கலெக்ஷன், இதை எடுத்துக்கோ. யோ, நீ என்ன இடம் மாறி வந்துட்டியா? நான் உன் ரிக்ஷா ஓனர் இல்லை. ஐயா, துட்டு உனக்கு இல்லப்பா, தந்தி கொடுக்க. எந்த ஊருக்கு? அமெரிக்காவில் உள்ள மருத்துவமனையில் தங்கியிருக்கும் என்னுடைய தலைவருக்கு. தலைவா, கவலைப்படாதே, நாங்கள் உயிரோடு இருக்கும் வரை உன்னை எங்களிடமிருந்து பிரிக்க முடியாது என்ற வார்த்தைக்கு எவ்வளவு காசார் என்று கேட்கிறார் ரிக்ஷாக்காரர். 95 ரூபாய் ஆகும், எடுத்துக்கோ என்று கூறுகிறார் ரிக்ஷாக்காரர். ரூபாய் நோட்டுகளை எண்ணும் பொழுது 78 ரூபாய் தான் வருகிறது. இன்னும் 17 ரூபாய் வேண்டும் என்று கேட்கிறார் ஆபீசர். மீண்டும் ரிக்ஷாக்காரர் பாக்கெட்டில் கைவிட்டு பார்க்கிறார். பணம் இல்லாததால் சிறிது நேரம் அமைதியாகிறார். அவருக்கு பின்னால் வரிசையில் நின்றவர்கள் ரிக்ஷாக்காரரை பார்த்து, அண்ணாத்தே, காசு இல்லைன்னா இடத்தை காலி பண்ணு, நாங்கள் தந்தி கொடுக்கணும் என்றார். நிலை தடுமாறிய ரிக்ஷாக்காரர், சார் கொஞ்சம் பொறுத்துரு, 4 சவாரியில் நீ கேட்ட துட்டை கொண்டு வந்து தருகிறேன். நீ வீட்டுக்கு போயிடாதே, ஆஃபீஸை எப்போ மூடுவே? எப்பவும் மூடமாட்டோம், இந்த கவுண்டர் 24 மணி நேரமும் திறந்திருக்கும். அது போதும் சார், இன்னும் அரை மணி நேரத்தில் வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பினார் ரிக்ஷாக்காரர். ஒரு நாள் முழுக்க வியர்வை சிந்திய காசை வீட்டுக்கு எடுத்து செல்லாமல் ஒரு தலைவனின் உயிர்க்காக தன்னை வருத்தி தவம் கிடக்கிறார்கள். இப்படிப்பட்ட மனிதர்களை கொஞ்சம் கேலித்தனத்துடன் பார்க்கிறார் தந்தி அலுவலகர். அரை மணி நேரத்துக்குள் வருவதாக சொன்ன ரிக்ஷாக்காரர் ஒரு மணி நேரம் கழித்து வருகிறார். இந்தா சார், நீ கேட்ட 17 ரூபாய். 4 5 ரூபாய் நோட்டுகளை கொடுக்கிறார். பரிவுடன் வாங்கி கொண்ட தந்தி அலுவலகர், ஏம்பா நான் கேட்கிறேன்னு நீ தப்பா நினைக்காதே, நீ தந்தி கொடுக்கறதுனாலே என்ன பிரயோஜனம்? தலைவர்கள் எல்லாம் அதிகம் சம்பாரிச்சு உயர்ந்த இடத்தில் இருக்கிறார்களே, உங்களை மாதிரி தொண்டர்கள் எல்லாம் ஏன் இப்படி மூடத்தனமாக செய்கிறீர்கள் என்று கேட்டார். அவங்க உங்களுக்கு ஒரு டீயாவது வாங்கி கொடுத்திருக்கிறார்களா? ரிக்ஷாக்காரர் பொறுமையாக செயல்பட்டார். வேறு நேரமாக இருந்திருந்தால் தாறுமாறாக ஆயிருக்கும். சார், இதுவரைக்கும் ஒரு டீயாவது வாங்கி கொடுத்திருக்கிறாளான்னு கேட்டீங்களே, மற்ற தலைவர்களை பற்றி எனக்கு தெரியாது, ஆனால் என் தலைவன் அப்படி இல்லை சார். எங்களை மாதிரி ஏழை ஜனங்களுக்கு என் தலைவன் என்ன வேண்டுமானாலும் செய்வார். உங்களுக்கு தெரியுமா, என் குடும்பம் 3 வேளை சோறு திங்கிறதே என் தலைவனால் தான். என்னப்பா சொல்கிறேன்?
ஆமா சார், இந்த ரிக்ஷா என் தலைவன் வாங்கி கொடுத்தது. அந்த தலைவனுக்காக என் குடும்பம் ஒரு நாள் பட்டினி கிடந்தா செத்தா போயிடுவோம். அதிகம் பேச்சே வரவில்லை. பீரிட்டு வந்த அழுகையை அடக்கி கொண்டு ரிக்ஷாக்காரர் விடுவிடு என்று கிளம்பிவிட்டார். படித்த நமக்கே படிக்காத ரிக்ஷாக்காரர் பாடம் கற்பித்து சென்று விட்டாரே என்று தந்தி அலுவலகர் கண் கலங்கி விட்டார் அந்த நேரம். மக்கள் திலகத்தின் நினைவுகளை இன்னொரு பதிவில் பார்ப்போம். வணக்கம்.